சொல்லிட்டு பறிச்சது தாங்க. இதாங்க இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தை அறுவடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்ல அறுவடை கிடச்சிருக்குதுங்க. அந்த கத்திரிக்காய் செடி தான் இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். வாங்க அப்படியே ஒன் பை ஒன் அறுவடை பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே அறுவடை கிடைக்குங்க. கிட்டத்தட்ட 4-5 செடி வச்சு வளர்த்துருந்தோம். ஸோ வளர்த்துருந்த எல்லா செடிகள்லையுமே பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து காய்கள் அறுவடை கிடைக்க போகுதுங்க. இந்த செடியினுடைய முழு வளர்ச்சி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். செடி எப்படின்னா கேட்டிங்கன்னா விதை நேர்த்தி ஃபஸ்ட்டு பண்ணேங்க. ஒரு கண்டெய்னர் கிடச்சிது. அந்த கண்டெய்னரில் உங்களுக்கு விதை நேர்த்தி பண்ணணுங்க. முதல்ல விதை நேர்த்தி பண்ணி விதைகளை தூவிங்க. ஒரு 20 to 25 நாட்களில் உங்களுக்கு வந்து செடிகளை பிடுங்கி மறுநடவு பண்ணேன். அந்த மறுநடவு பண்ண வீடியோவை நம்ம சேனலில் அடிக்கடி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு நான் எப்படி ஒன் பை ஒன்னாக சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 to 30 நாளில் உங்களுக்கு மறுநடவு பண்ணியிருந்தேன். ஒரு 5லேருந்து 6 இலைகள் வந்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக நான் நடவு பண்ணி இந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காய்ச்சிருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிக்காய் வெரைட்டிங்க. ஸோ அந்த கத்திரிக்காய் கொத்து கத்திரிக்காய்னு சொல்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கொத்துக்கள்லையும் ஒரு 5 5 காய்கள் காய்க்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்க, ஒரு ஒரு கொத்துக்கள்லையும் 5 5 காய்கள் காய்க்கும். ஸோ காய்க்கிற காய்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5லேருந்து ஒரு 3 காய்களை வந்து செட் ஆயிருங்க செடிகளில். மீதம் 2 பூக்கள் கீழே கொட்டி போயிடும். ஸோ ஒரு சில செடிகளில் பார்த்தீங்க அப்படின்னா 5 பூக்கள் 6 பூக்கள் விட்டுதுன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து அறுவடை கிடைக்குங்க. அந்த அளவுக்கு செடிகள் நல்லா ஃபோர்ஸாக நம்ம வளர்த்திருந்தோம் அப்படின்னா கிடைக்குங்க. இது வளர்ப்பு முறை பார்த்தீங்க அப்படின்னா பூச்சி விரட்டி பார்த்தீங்கன்னா இடையில ஒரே ஒரு டைம் வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்துருந்தானுங்க. அப்புறம் மஞ்சள் தூளை கொஞ்சம் தண்ணியில் கலந்து தெளிச்சுட்டு இருந்தானுங்க. ஃபங்கஸ் வர மாதிரி தெரிஞ்சுதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரு தண்டு துளைப்பான ஒன்று வந்ததுங்க. இந்த தண்டு துளைப்பான வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளையை நான் வெட்டி எறிஞ்சிட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி கிளைகளை நான் வெட்டி போட்டேன். ஸோ தண்டு துளைப்பான நோயை இப்போ வந்து சரி பண்ணியாச்சுங்க. இப்போ நோய் தாக்குதல் இல்லைங்க. மழை பெய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நோய் தாக்குதல் வந்துட்டு தான் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடிகளில். இருந்தாலும் நம்ம வந்து 15 நாளைக்கு ஒருக்கா 20 நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து இந்த மாதிரி அதான் எதிர்ப்பு சத்துங்க, சரிங்களா. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசல், மஞ்சள் தூள் கரைசல், வினிகருங்க, வினிகர் கலந்து கொடுக்கலாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்து தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நமக்கு சுத்தமான நமக்கு அறுவடையும் கிடைக்குதுங்க. காய்கள் நல்லா பெரிய பெரிய காய்கள், நல்லா போர்ஷாக்கான காய்களாக இருக்குதுங்க. செடிகள் பாருங்கள் எவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ ஒரு 2 செடி தாங்க வச்சுருந்தோம். மொத்தமாகவே ஒரு 5-6 செடி தான் இருக்குதுங்க மாடித்தோட்டத்தில். இந்த 6 செடிகள்லுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே காய்கள் கிடச்சிருக்குதுங்க, அறுவடையும் கிடச்சிருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம், அப்படியே ஒன் பை ஒன்னாக அறுவடை பார்க்கலாங்க. இதாங்க வளர்ப்பு முறை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3க்கு 3 சைஸில் ஒரு ட்ரம்முங்க, கண்டெய்னர் கிடச்சிதுங்க, தெர்மோகோல் கண்டெய்னர். அதில் தாங்க அந்த காய்ஞ்ச இலை குப்பைகள், அப்புறம் மாடியில் எப்படிங்க பில்லெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்ததுங்க. ஸோ அந்த பில்லெல்லாம் உள்ளே போட்டுங்க மூடி அதுக்கேற்ற மாதிரி தான் தயார் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு செடிகளை வச்சு வளர்த்துருந்துருங்க. இப்போ அதில் வளர்த்த வளர்ப்பு தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு இப்போ காய்கள் நல்லா அறுவடை கிடச்சிருக்குதுங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியும் வச்சிருக்குனுங்க. தக்காளியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நிறைய அறுவடை கிடச்சிருக்குதுங்க. பூக்களும் எடுத்து நிறைய காய்கள் வச்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் முத முதல்ல கத்திரிக்காய் அறுவடை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம போட்டிருக்கோம். ஸோ கத்திரிக்காய் தான் இப்போ நம்ம அறுவடை பண்ணிட்டு இருக்கிறோங்க. பார்த்தீங்களா என்னால் கத்திரிக்காய் எல்லாம் பெரிய பெரிய காய்கள் காய்ச்சிருக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பிஞ்சு காய்களாக இருந்தாலும் நம்ம பறிச்சுக்கலாங்க. ஏன்னா ஒரு சீசனுக்கு பறிக்கும் பொழுது மொத்தமாக பறிச்சுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய்கள் இருக்குது பாருங்க. வாங்க அப்படியே அடுத்தபடியாக வெள்ளை கத்திரிக்காய் இங்கே இருக்குதுங்க மாடி தோட்டத்தில். அது கொஞ்சம் பறிக்கலாம் வாங்க. இந்த கத்திரிக்காய் செடியும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தாங்க. செடிகள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு காய்கள் இருக்குதுங்க. எந்த செடி எந்த இடத்துல வச்சிருக்கோமோ அத்தனை இடத்துலையும் காய்கள் நிறைய காய்ச்சிருக்குதுங்க. நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது செடி ஆயிடுச்சுங்களா. ஸோ அந்த மூணாவது செடியில் பாருங்கள், மூணாவது செடி அறுவடை பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த அளவுக்கு கத்திரிக்காய் அறுவடை கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ வாங்க அடுத்தபடியே ஒன் பை ஒன்னாக போகலாம் வாங்க. இந்த பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. இதில் இப்போ தான் பிஞ்சுகள் எடுக்குதுங்க. ஸோ பிஞ்சுகள் எடுத்து கொஞ்சம் பெரிய காய்களாக வரும்போது அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இடம் பத்தலையேன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல வச்சு வளர்த்துருந்தேனுங்க. சும்மா 4 செடி இருந்ததுங்க. அந்த 4 செடி வைக்கிறதுக்கு இடம் இல்லையான்னு சொல்லிட்டு தான் நான் இதை வச்சு வளர்த்துருந்தேன். இது பாருங்கள், இதுவும் பாருங்கள் ஓரமாக அப்படியே ஒளிஞ்ச மாதிரியே இருந்துட்டுங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 காய்கள் நல்ல காய்களை காய்ச்சிருக்குதுங்க. அப்படியே இதையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். சரிங்களா? அறுவடை பண்ணியாச்சுங்க. கத்திரிக்காய் பறிக்கும்போது உங்களுக்கு பறிக்க சிரமம் இருந்ததுன்னா இப்போ காம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த காம்பு அடிச்சு ரிவர்ஸில் அப்படி தூக்குனீங்கன்னா வந்துருங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் இதையும். ஸோ வாங்க அப்படியே அடுத்தபடியாக போகலாங்க. அடுத்தபடி இங்கே ஒரு செடி இருக்குதுங்க. இந்த செடி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. இந்த வீடியோ போடும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு செடி வந்து சாதாரணமாக தூக்கி போடும்பொழுது கீழே விழுந்ததுங்க. அது அடுத்த நாள் காலையில் தான் வந்து பார்த்தேன் இந்த செடியை. ஸோ கீழே விழுந்திருக்கு, வேரோட இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த செடியை வச்சு வளர்த்துருந்தேனுங்க. இது பாருங்கள், சாதாரணமாக அப்படியே காற்றுல பறந்து போயிருக்க வேண்டிய செடி பாருங்கள், இன்றைக்கி அறுவடை நம்ம கொடுத்துருக்கும் போது நினைக்கவே பெருமையாக இருக்குதுங்க. 6-7 காய்கள் காய்ச்சிருக்குங்க. காயினாலும் நல்லா பெரிய பெரிய காய்களாக இருக்குதுங்க. நல்ல காய்களுங்க, அருமையான காய்களுங்க. பாருங்க, நல்லா அருமையான. இது கொஞ்சம் முத்திர மாதிரி தெரியுதுங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காயோடு சேர்த்து அப்படியே ஒரு வெண்டைக்காயும் காய்ச்சிருக்குதுங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை அப்படி அறுவடை பண்ணிக்கலாம். பிஞ்சு காய்கள் தாங்க. காலையிலே நான் செக் பண்ணி பார்த்தேன். உடச்சி பார்க்கும்போது காரம் நல்லா உடஞ்ச மாதிரி இருந்ததுங்க. அப்படியே இதையும் நம்ம கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, செடியில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குதுங்க. பூக்களும் இல்லை, காய்களும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் ஒரு கத்திரிக்காய் காய்ச்சி நல்ல பெரிய காய்களாக இருக்குது பாருங்க. ஒளிஞ்சு ஒளிஞ்சு காய்க்குங்க. கத்திரிக்காய் செடி பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்ம அறுவடை பண்ணும்பொழுது கீழே செடிகள் அடியிலேருந்து பார்த்தா தான் நம்ம காய்கள் தெரியுங்க. இல்லைன்னா மற்றபடி காய்கள் தெரியாது. பாருங்க, நல்ல காய்கள், ஒரு காய் இருந்தாலும் நல்ல பெரிய காய்களை காய்ச்சிருக்குதுங்க. நல்ல அறுவடைங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் அறுவடைங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அறுவடை எடுக்கணும்னா நான் சொன்ன டிப்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவரைக்காய் கிடைக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா அவரைக்காய் இருக்குது. நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கிறோம். ஸோ லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் அந்த அவரைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் அறுவடை எடுத்துருக்கேங்க. தெரியவே இல்லை பாருங்கள், செடிகளோட செடிகள் தான் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அவரைக்காய் இருக்குது பாருங்கள். பறிச்சிங்கன்னா ஒரு கால் கிலோவுக்கு அவரைக்காய் பறிக்கலாங்க. அப்படியே அவரைக்காய் கொஞ்சம் அப்படியே நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அவரைக்காய் கிடைக்குதுங்க. கொஞ்சம் அவரைக்காய் பறிச்சுட்டு இருக்கோம். அதோட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் அறுவடை கிடைக்குதுங்க. அப்படியே அந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் அப்படியே நம்ம அப்படியே பறிச்சுக்கலாங்க மாடி தோட்டத்தில். பார்த்தீங்களா, பச்சை மிளகாய் கொஞ்சம் கிடச்சிருக்குதுங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக எல்லாரோடையும் போட்டு மொத்தமாக ஒரு வீடியோ போடுறாங்க. அதோட அப்படியே கொஞ்சம் எலுமிச்சை பழமாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது மார்க்கெட் லைம் தாங்க இந்த செடிங்க. இதுதான் இனிப்பு எலுமிச்சைங்க. இங்கே காய்ச்சிருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் இனிப்பு எலுமிச்சை. கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லைம் தான். கொஞ்சம் நல்லா பழுத்து இருக்குங்க. இது பறிக்கணுங்க. ஏன் பறிக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ அடுத்தது பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிச்சிங்களா. ஸோ அந்த காய்கள்லாம் கொஞ்சம் நம்ம பறித்து அறுவடை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வர காய்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷாக்காக கொஞ்சம் சத்து கிடைக்கும். அடுத்தடுத்த காய்கள் கொஞ்சம் பெருசாக வருங்க. இல்லை காய்கள் செத்து போயிருங்க. இந்த அளவுக்கு விட்டாலே போதுங்க. ஓரளவுக்கு மஞ்சள் வந்ததுக்கப்புறம் நாம் அப்படியே அறுவடை பண்ணிக்கலாங்க அதையும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாக்காயும் இருக்குதுங்க. ஸோ பாக்காய் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நல்லா காயாக இருக்குதுங்க. மிதிப்பாகலுங்க. ஸோ இதையும் அப்படியே கொஞ்சம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குங்க, செடிகள் இருக்கிறதே தெரியாதுங்க. பறிக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணி பறிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 காய்கள் பறிக்கலாங்க. பார்த்திங்கன்னா செடிகள்லாம் வளர்ந்துங்க. மாடி தோட்டத்துலேருந்து வளர்ந்து கீழே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அங்கே போய் கீழே விழுந்துருதுங்க. அப்படியே நிறைய இருக்குதுங்க. மாக்காய் இருக்குதுங்க. அடுத்து பாக்காய், கோவக்காயும் இருக்குதுங்க. கோவக்காயும் கிடச்சதுன்னா அப்படியே கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். கோவக்காயும் பண்ணிக்கலாங்க. பார்த்திங்களா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பறிச்சிருந்தா பறிச்சிருக்கலாங்க. அதுக்குள்ளே காய்கள் கொஞ்சம் பழுத்து அழுகி போச்சுங்க. மற்றபடி தக்காளியும் கொஞ்சம் இருக்குதுங்க. இன்றைக்கி தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா பார்த்திங்க அப்படின்னா ஏதோ தக்காளி வீட்டுக்கு சமையலுக்கு தேறிடுதுங்க. இப்போ வெளியிலே வாங்குறது இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தக்காளி விற்கிற விலைக்கு கிலோ 60 ரூபா 70 ரூபா விற்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வளர்த்தியே அறுவடை பண்ணி எடுத்துடுறதுங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கொடி தக்காளி தான் போட்டிருக்குறோங்க. அது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா எப்படி தான் இருந்தாலும் சமையலுக்கு நமக்கு வெளியில் வாங்குறது இல்லைங்க, கடைக்கே வாங்குறது இல்லைங்க. இந்த மாதிரியே அறுவடை கிடச்சிருக்குதுங்க. அப்படியே தக்காளியும் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம மாடித்தோட்ட அறுவடை. வெண்டைக்காய், மிளகாய், கத்திரிக்காயிலே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 வகையான வெரைட்டி கத்திரிக்காய் இருக்குதுங்க. அடுத்தபடியாக அவரைக்காய் கிடச்சிதுங்க, வெண்டைக்காய்ங்க, பச்சை மிளகாயும் கொஞ்சம் கிடச்சிதுங்க. பச்சை மிளகாய் நிறைய இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊசி காந்தாரின்னு சொல்லுவீங்களா, அதுதாங்க நிறைய இருக்குங்க. தேவையான டைமில் பறிச்சுக்கிறதுங்க. சரி, இன்றைக்கி ஒரு 4 பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சது தாங்க. இதாங்க இன்றைக்கி நம்ம அடுத்த அறுவடை. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். Save agriculture. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். Save agriculture.